நான் குதிக்கிறேன்டா. ஆ சரி சரி. ஏய் பாத்துக்கடா தம்பி, பாத்துக்கடா. மணி அங்கிட்டு போ, மணி அங்கிட்டு போய்.
Dash by Ochankudiyiruppu taken side. நே இதற்கு அடுத்த ஆட்டமாக கீழப்பனையூர் மார்பிள்ஸ் அணிக்கும் Keezhapanaiyur game family bros K L P family bros அணி ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க.
அங்க பெரிய சாமியா அங்கிட்டு உட்காந்துருச்சு பாருங்க. அங்க எல்லாம் உட்காராங்க, அங்க உட்கார்ற, அங்க உட்கார்றாடா. எங்க அங்க இருக்கிறான் வாடா. முதல்ல இருந்து நானா
இதற்கு அடுத்த ஆட்டமாக கீழப்பனையூர் மார்பிள்ஸ் அணிக்கும் கீழப்பனையூர் கேஎல்பி ஃபேமிலிஸ் அண்ணே ரெடியா இருந்துங்க. அடுத்த மேட்ச் உள்ள வந்துருங்க. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க. Keezhapanaiyur marbles versus Keezhapanaiyur K L P family. எங்களுக்கு முத்தான முதல் பரிசு ஆறாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்கிய ஆர் பழனியப்பன் ராமசாமி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், இரண்டாவது பரிசு ஐயாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்கிய ஆறு ஆர் லோகநாதன் ஆசாரி ஆர் சோலைராஜன் ஆசாரி அவர்களுக்கும், மூன்றாவது பரிசு நாலாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்கிய ஆர் பால ஆசாரி தச்சு தொழிலகம் அவர்களுக்கும், நான்காவது பரிசு மூவாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்கிய வைரவன் கோ நகை அடைக்கடை அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒச்சான் குடியிருப்பு இரண்டு வெற்றி புள்ளிகளும், BALAVAYAL இரண்டு வெற்றி புள்ளிகளும். இரண்டு அணியுமே சம வெற்றி புள்ளி.
போனஸ் போனஸ் கொடுத்துறான்டா. போனஸ்ரா ஃபர்ஸ்ட் கொடுக்குற போனஸ் இல்ல, ரெண்டாவது கொடுக்குற போனஸ்ரா.
இங்க கீழே இருக்கு.
ஆ ஓகே.
ஒச்சான் குடியிருப்பு ஐந்து வெற்றி புள்ளிகளும், BALAVAYAL ஐந்து வெற்றி புள்ளி. இரண்டு அணியுமே சம வெற்றி புள்ளி.
கபடி வாங்க கல்லா கிடக்கு, அடிச்சு போட்டு அது போனஸ் கல்லா கிடக்கு, கல்லா கிடக்கு.
நாற்பத்தி அஞ்சு மார்க் அடிச்சு அழுகு ஐம்பது நாற்பத்தி அஞ்சு மார்க் அடிச்சு நாய்.
இது அழுகுறான்.
BALAVAYAL ஏழு வெற்றி புள்ளிகளும் OOCHANKUDIRUPPU ஆறு வெற்றி புள்ளிகளும். OOCHANKUDIRUPPU ஆறு வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
ஒச்சான் குடியிருப்பு ஆறு வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
விழுப்புரம் டீம் கரெக்டா வர சொல்லுங்க. விழுப்புரம் டீம் கரெக்டா இந்த பையனை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக கீழப்பனையூர் மார்பிள்ஸ் அணியினரும் ரிஷி நினைவாக கேஎல்பி ப்ரோஸ். ஒச்சான் குடியிருப்பு ஆறு வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL ஒன்பது வெற்றி புள்ளிகளும். ஒச்சான் குடியிருப்பு ஆறு வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL ஒன்பது வெற்றி புள்ளிகளும். இதற்கு அடுத்த ஆட்டமாக கீழப்பனையூர் ரிஷி நினைவாக அதனை எதிர்த்து விளையாடும் Keezhapanaiyur Marbles. Third raid do or die raid. ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். ஒச்சான் குடியிருப்பு ஏழு வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL ஒன்பது வெற்றி புள்ளிகளும். BALAVAYAL பதினோரு வெற்றி புள்ளிகளும் ஒச்சான் குடியிருப்பு ஏழு வெற்றி புள்ளிகளும்.
இரு தொடுடா இரு.
டீமு நிறைய ஊர்ல விட்டாங்க. ஒரு ஊர்ல என்ன கரெக்டாக வச்சுருக்காங்க. அது அங்கே இருந்து விட்டாங்க. இது வேறு நம்ம அடுத்தவனுக்கு ஆடுறோம், அது எப்படி கப் எடுத்துட்டு ஆ அதை எடுத்துட்டு
ஒச்சான் குடியிருப்பு ஏழு வெற்றி புள்ளிகளும் பாலாவயல் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். இதற்கு அடுத்த ஆட்டமாக
போனது இல்லைங்க.
குறும்பட்டி ஒச்சான் குடியிருப்பு ஏழு வெற்றி புள்ளிகளும் பாலாவயல் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும்.
அப்படியே கடைசி மூணு நிமிஷம்.
ஆட்ட முடிய கடைசி மூன்று நிமிடம்.
கை வருது ஆட்டோமேட்டிக்கா.
ஒச்சான் குடியிருப்பு எட்டு வெற்றி புள்ளிகளும் பாலாவயல் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். அண்ணே இதை அதுக்கு அடுத்த டீமும் அண்ணே உள்ள வந்துருங்க. கீழப்பனையூர் மார்பிள்ஸும் கேஎல்பி ஃபேமிலி ரிஷி நினைவாக. Third raid two or die raid.
ஆட்டோமேட்டிக்கா கடைசி ரெண்டு நிமிஷம்.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். ஒச்சான் குடியிருப்பு ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பாலாவயல் பன்னிரண்டு வெற்றி புள்ளிகளும்.
போடா நல்லா போ.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம். ஒச்சான் குடியிருப்பு பத்து வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL பதினான்கு வெற்றி புள்ளிகளும். ஒச்சான் குடியிருப்பு பத்து வெற்றி புள்ளிகளும் BALAVAYAL பதினான்கு வெற்றி புள்ளிகளும். எங்களுக்கு மூன்றாவது பரிசு வழங்கிய நாலாயிரத்தி இருபத்தி ஆறு வழங்கிய ஆறு பால ஆசாரிய தத்து சொல்லி அவர்களை பிகேடி இளைஞர் சார்பாகவும் கேஎல்பி ஃபேமிலி சார்பாகவும் வருக வருகை என அன்போடு அழைக்கிறோம். அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஒச்சான் குடியிருப்பு அணி கேப்டன் மட்டும் இங்கே வந்துட்டு போங்கண்ணே. ஒச்சான் குடியிருப்பு அணி. இதற்கு அடுத்த ஆட்டமாக கேஎல்பி ரிஷி நினைவாக அதனை எதிர்த்து விளையாட கீழப்பனையூர் மார்பிள்ஸ் அண்ணே ரெண்டு டீம் உள்ள வந்துருங்க. இது ஒரு அண்ணே. அதற்கு அடுத்த டீம் கேஎல்பி ரிஷி நினைவாக அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியினர் அண்ணே மார்பிள்ஸ் கேஎல்பி மார்பிள்ஸ் வந்து உள்ள வந்துருங்க. பொங்கல் திருநாளை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வட்டம் வண்டபா.